Tamil சொந்தங்களுக்கு சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் இதை நீங்கள் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வீடு கட்டுகிற மக்கள் இந்த அமைப்பில் நீங்கள் வீடு கட்டுகிறீர்கள் என்று சொன்னால் இதை நிச்சயமாக நான் கவனிக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஒரு சென்னை போன்ற புறநகர் பகுதிகளில், சென்னை சார்ந்த புறநகர் பகுதிகளில், ஏன் கோயம்புத்தூரோட புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து கட்டிடங்கள் இருக்கும். அது மனை சார்ந்த இடங்களாக இருக்கும். அந்த இடத்துல பெரிய பெரிய கட்டிடங்கள், குறிப்பாக 2, 3, 4 மாடி அளவில் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஹவுஸ் உங்களுக்கு சுற்றுப்புற பகுதியில் அமைச்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டாக வடக்கு பார்த்து இடம் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்படி இருக்கக்கூடிய இடங்களில் மேற்கில் ஒரு 3 மாடிகள் இருக்கிறது, கிழக்கில் ஒரு 3 மாடிகள் இருக்கிறது உங்களுடைய பக்கத்து மனையில். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் கட்டுகிற பொழுது உங்களுடைய மனை என்பது கூட அதே அளவுக்கு கிழக்கு புறத்தில் என்ன உயரத்தில் அந்த மனை இருக்கிறதோ அந்த மனையை நீங்கள் அந்த கட்டிடத்தை ஃபாலோ பண்ணணும். அப்போ செய்ய முடியல, நமக்கு பட்ஜெட் கிடையாது, என்னால் வந்து அப்படியெல்லாம் கட்ட முடியாது அப்படின்னு சொன்னால் வாஸ்து வகையில் அந்த யோகம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். இப்போ இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் ஒரு குறுகிய அமைப்பில் கூட இதை வந்து நான் வந்து கட்டிடத்தோட உயரத்தை சொன்னேன். அதே போல் குறுகிய அமைப்பு இப்போ எப்படி சொல்கிறதுனா, மேற்கு புறத்தில் ஒரு 30 அடிக்கு ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க. அதே கிழக்கு புறத்துலேயும் அதே 30 அடிகளுக்கு ஒரு கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கட்டுகிற கட்டிடம் ஒரு 15 அடியிலையோ ஒரு 20 அடிக்குள்ளாகவோ சிறிய அளவில் உங்களை பக்கத்தில் இருக்கிற மேற்கு புறத்தில் இருக்கிற கட்டிடமாகட்டும் கிழக்கு புறத்தில் இருக்கிற கட்டிடமாகட்டும் அந்த கட்டிடத்தை விட பாதி அளவில் நீங்கள் கட்டுகிற பொழுது அதுவும் பெரிய அளவில் வாஸ்து வகையில் ஒரு யோகத்தை செய்கிற கட்டிடமாக இருக்காது. ஆக இந்த கட்டிட அமைப்புகளை நீங்கள் வந்து ஒரு வாஸ்து வகையில் தெரிந்து கொண்டு கட்டுவது சாலச்சிறந்தது. இது கண்டிப்பாக இந்த பதிவுகளை நான் சொல்லுகிற விஷயங்களை அந்த இடங்களில் கண்டிப்பாக வாஸ்து வகையில் வைத்திருக்கும். இதை ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் கவனத்தை கொண்டு கட்டுகிற பொழுது அந்த மனை யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். இப்போ அதே அளவுக்கு நீங்கள் 30 அடிக்கு இடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் ஒரு 30 அடிக்கு கட்டிடம் கட்டியிருக்காங்க, முழு அளவில் அவங்க கட்டிட்டாங்க. அதே 30 அடிகளுக்கு உங்களுடைய மனை 30க்கு 60ஓ 30க்கு 50ஓ அந்த மனை இருக்குதுன்னு வைத்துக் கொள்கிற போது நீங்கள் அந்த இடத்துல சிறிய அளவில் கட்டிடங்கள் 15 அடிக்கோ 20 அடிக்கோ கட்டுகிற போது அது தவறுகளை கொடுக்காது. இது எப்படின்னு சொன்னால், மேற்கில் ஒரு 40 அடிக்கு இடம் இருக்கிறது, கிழக்கில் ஒரு 40 அடிக்கு இருக்குது, அவங்க ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம ஒரு 15 அடி 20 அடி மட்டும்தான் இடம் இருக்குது மொத்தமாகவே. அதில் குறுகிய அமைப்பில் நீங்கள் கட்டுகிற பொழுது நிச்சயமாக அது யோகத்தை செய்யாது. பரந்த பெரிய இடங்கள்லேருந்து அந்த இடத்துல நீங்கள் 15 அடிக்கோ 20 அடிக்கோ கட்டடங்களை கட்டும் பொழுது நிச்சயமாக அது யோகத்தை செய்கிற அமைப்பாகத்தான் இருக்கும். இந்த ரெண்டு வேறுபாடுகளையும் தெரிந்து கொண்டால் நலம். அதே சமயம் ஒரு சிறிய அமைப்பில் ஒரு மாடி கட்டுகிறோம் என்று சொன்னாங்க அல்லவா, அப்படி கட்டுகிற பொழுது 40 அடி மேற்கு புறத்துலையும் கிழக்கு புறத்தில் 40 அடியில் பெரிய கட்டிடங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு மாடி அதே 40 அடிக்கு அந்த மனையோட அகலம் இருக்கின்ற பொழுது நீங்கள் அது குறுகிய அளவில் நீங்கள் கட்டுகிற பொழுது அது தவறுகளை கொடுக்காது, பெரிய அளவில் அது பாதிப்பை கொடுக்காது என்பது தெரியும். இதை தெரிந்து கொண்டு ஒரு கட்டிடத்தை கட்டுகிற பொழுது உங்களுக்கு ஒரு யோகத்தை செய்கிற நிகழ்வாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.